அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி உஸ்தாத். அதாவது இப்போ வந்து இந்த ரமலானுடைய மாதத்தில் வந்து நோன்பு யார் மீதெல்லாம் கடமை அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனில் வந்து ஹதீஸில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து படிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து பல நபர்கள் வந்து ஒரு சில காரணங்களுக்காண்டி நோன்பை வந்து பிடிக்காமல் விட்டுடுறாங்க. அதே போல் வந்து இந்த மார்க்கம் சம்மந்தமாக வந்து யார் யாரெல்லாம் நோன்பை விடலாம், எந்தெந்த காரணத்துக்காண்டி நோன்பை விடுவது மார்க்கத்தில் ஆகுமானதுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் உஸ்தாத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பது கடமை. ஆனால் சில பேர் இதிலிருந்து விதிவிலக்காக இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் யார்? யாரெல்லாம் நோன்பு வைக்க கடமைங்கிற நிலையில் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் கேள்வியாக வச்சுருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லிட்டான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும். யார் ரமலான் மாதத்தில் ஊரில் இருக்கிறாங்களோ, உடல் நலத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நோன்பு வைக்கணும். வமங்கான மலீலன், யாராவது நோயாளியாக இருந்தால், அவ அலா சஃபரின் அல்லது பயணத்தில் இருந்தால், ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், அவங்க நோன்பை விட்டுட்டு வேலூர் நாட்களில் கல்லா செஞ்சு கொள்ளட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டான். அப்போ இறைவன்க ரெண்டு காரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன? வியாதி, பயணம், இந்த ரெண்டு காரணம் விட்டுக்கொள்ளலாம். இந்த வியாதி பயணம்ங்கிறது பொதுவாக வரல, அதுக்கு இமாம் நம்ம விளக்கம் தர்றாங்க. என்ன பயணம்டாக்கா பக்கத்து ஊருக்கெல்லாம் போவோம், கோவளத்துக்கு கூட போவோம், அதே போல் தாம்பரத்துக்கு போவோம், ரெட்டு ஹில்ஸுக்கு போவோம். இதுவெல்லாம் பயணம்னு சொல்லிட்டு நம்ம வந்து நோன்பை விட்டு கொள்ளலாமா? அது விடக்கூடாது. அப்போ என்ன அளவு பயணத்துக்கு அப்படின்னு கேட்டால், கசருடைய தொழுகை, கசர்னா நாலு ரக்காத்தை ரெண்டு ரக்காத்தை தொழுவோமே சுருக்கி, அது எல்லா பயணத்திலும் செய்ய முடியுமா? குறிப்பிட்ட பயணம், ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு பயணம் இருந்தால் தான். அது என்ன? எண்பது கிலோமீட்டர் அந்த அளவுக்கு நம்மளுடைய இலக்கு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இலக்குள்ள பயணமாக இருந்தால் நோன்பையும் விட்டுக்கொள்ளலாம். அதே போல் தான் நோய். நோய் இல்லை, சாதாரண நோய் இல்லை, சின்ன தலைவலி வருது, அதுக்காக நோன்பு விட்டுக்கூடாது. இருக்கிற நோய் நோன்பு வைத்தால் அதிகமாகும் அப்படிங்கிற பயம் இருந்தால் அந்த மாதிரி சமயங்களில் நோன்பை விட்டுக்கொள்ளலாம். இதே போல் இன்னும் இருக்கிறது, இது அல்லாமல் என்ன, கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நோன்பு வச்சா உள்ள சக்தி குறையும், வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குழந்தை அதனால் பாதிப்பு ஏற்படலாம் என்று நினைப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் சலுகை இருக்கிறது, நோன்பு வைக்காமல் விட்டுக்கொள்ளலாம். அதே போல் பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைக்கு பால் கொடுத்துருக்கிறாங்க, நோன்பு வச்சாக்கா உள்ள சக்தி குறையும், அப்போ குழந்தைக்கு கிடைக்கிற அந்த பால் குறைஞ்சிரும், பால் கம்மியாக தான் சுரக்கும், அதனால் அந்த குழந்தைக்கு பாதிப்பு, அதெல்லாம் அவங்க விட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி காரணங்களுக்காக விட்டுக்கொள்ளலாம். ஆனால் இவங்கெல்லாம் பின்னால் கலா செய்யணும்.
அதே போல் முதுமையினாலையும் விட்டு கொள்ளலாம். முதுமை வயசாகி போச்சு, முதுமை அடைஞ்ச ஆணோ பெண்ணோ இனியும் நோம்பெல்லாம் வைக்க முடியாது, அந்த கட்டத்தில் இருக்கிறாங்க, இவங்களும் விட்டு கொள்ளலாம். ஆனால் இவங்களுக்கு மட்டும் பின்னால் கல்லா அப்படிங்கிறது வராது. ஏன் வராது? இப்போது வியாதியாக இருக்கிறாங்க, ரமலான் பிறகு நல்லாயிருவாங்க, அவங்க கல்லா செய்யலாம், வாய்ப்பு இருக்குது. பயணத்தில் விட்டதை பின்னால் கல்லா செய்யலாம். பயணத்தினால தான் விட்டாங்க, ஊரில் இருந்தால் பண்ணி தான் நோன்பு வச்சு தானே இருப்பாங்க. அப்போ வெளியில் இப்போ ரமலான் முடிஞ்ச பிறகு பயணம் இருக்காது, கல்லா செஞ்சு கொள்ளலாம். முதுமையினால் விட்டாக்கா இல்லை, ரமலான் முடிஞ்சதுக்கு பிறகு இளமை திரும்பி சொல்ல முடியுமா? அதே முதுமை தான் பின்னாலேயும் இருக்குது. இப்போ இவங்க கல்லா செய்ய முடியாது. அதே போல் தான் நீங்காத வியாதி. இப்போ நீங்கிற வியாதியாக இருந்தால் ரமலானில் வியாதி இருந்துச்சுங்க, வைக்கலைங்க, விட்டுட்டாங்க, ரைட்டு. பின்னால் நல்லா ஆகிட்டாருங்க, கல்லா செஞ்சுக்கிட்டாரு, ரைட்டு. சில பேருக்கு இந்த ரமலானில் இருந்த நோய் அதற்கு பிறகு பதினோரு மாதங்கள்லேயும் இருக்கும்னு வச்சுக்கிறோங்க. இப்போ எப்படி ஒரு கல்லா செய்வார்? எந்த நோய்க்காக வேண்டி விட்டாரோ நோன்பு அதே வியாதி இருந்துக்கிட்டே இருக்குதே. இப்போ இவருக்கும் கல்லா செய்ய முடியாது. அப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு சலுகை, ஒரு வேறு ஒரு தீர்வு இருக்குது, பரிகாரம் இருக்கிறது. அதுக்கு ஃபித்யா அப்படின்னு சொல்லுவாங்க. கஃபாரா அப்படிங்கக்கூடாது. கஃபாராங்கிறது குற்ற பரிகாரம், இது ஃபித்யா கொடுக்கணும் அப்படிம்பாங்க. யார்? அந்த நீங்காத நோய் உள்ளவங்களும் அதே போல் முதுமை அடைஞ்சிருக்காங்கல்ல அவங்களும் கல்லா செய்ய வாய்ப்பில்லாதவர்கள், இவங்கெல்லாம் ஃபித்யா கொடுக்கணும். ஃபித்யா அப்படின்னு வரும்பொழுது அது அளவு என்ன அப்படின்னு கேட்டால், ஷாஃபி மதுஹபு, ஹனஃபி மதுஹப். சரி, அதை நான் வந்து ஃபித்யாவை ஒரு தனி கேள்வியில் நான் சொல்லி தரல, ஏன்னா அது வந்து நீளமாக போகும். அதுக்கு அதனால் நம்ம சப்ஜெக்டை முடிச்சுக்கிடுவோம், அப்புறம் நம்ம அதுக்குள்ளலாம். இப்போ இதில் இறைவன் சலுகை வழங்குகிறான், யாரால் விட்டு கொள்ளலாம். சரி, விட்டு கொள்ளலாம் என்றால் கல்லா செய்வதா ஃபித்யா கொடுப்பதா, அது அவருடைய உடல்நிலையை கவனித்து என்பதை நாம் அறிந்து கொண்டோம் அல்லவா? இதன் அடிப்படையில் இந்த காரணங்கள் இருந்தால் விட்டு கொள்ளலாம். அதாவது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, ஆனால் பயணத்தில் இருக்கிறார், உடல் நல்லா தான் இருக்குது, பயணத்தில் இருக்கிறார், அதனால தான் அவர் விடலாமான்னு கேள்வி வருது, விடலாம் அப்படிங்கிறோம். சரிங்க, விடலாங்கிறது சலுகை தானே, எது நல்லது? இப்போ பயணத்தில் இருக்கிறாரு, நோன்பு விட்டு கொள்ளலாம் நல்லா சொல்லிட்டான். சரி, விடலாம், விட்டு ஆகணும்னு நல்லா சொல்லலையே, கட்டாயம் விட்டு தான் ஆகணும் அப்படி சொல்லலையே. இப்போ அதனால் விடுவது நல்லதா வைப்பது நல்லதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதே போல் வியாதியாக இருந்தாலும் அப்படி தான், விடலாம் சலுகை தான், விட்டு ஆகணுங்கிறது இல்லை. அப்படி வியாதியாக இருக்கக்கூடியவர் நோன்பை விட்டு தான் ஆகணுமா வைக்கவும் செய்யலாமா, ரெண்டும் கூடும், எது நல்லது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதில் இமாம்கள் விளக்கம் தர்றாங்க, நோன்பு வைத்தால் சிரமம் என்றிருந்தால் விடுவது தான் நல்லது, நோன்பு வைத்தால் சிரமம் இல்லை என்றால் வைப்பது நல்லது. பயணத்தில் தான் போகிறாரு, கடுமையான வெயில் காலம் பஸ்ஸில் போகிறாரு, ஏசி பஸ்ஸில் இல்லை சாதா பஸ்ஸில் போகிறாரு, எப்படி இருக்கும், கொடுமையாக இருக்கும் அந்த வெயில் காலத்தில். இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டால் நோன்பு வைக்க வேணாம், விட்டுருங்க.
அதே நேரத்தில் அவர் காரில் போகிறாரு, ஏசி காரில் போகிறாரு, இங்கே ஏறினாக்கா அங்கே போய் இறங்குவார், எந்த சிரமமும் இல்லை. அப்படின்னா நோன்பு வைக்கல நல்லது. அப்போது இவர் நோன்பை விட்டு கொள்ளலாம், பயணத்தில் தான் இருக்கிறாரு. ஆனால் நோன்பு வைப்பது ஏன்? இவருக்கு சிரமம் இல்லை. இல்லை வியாதியும் அப்படி தான், வியாதியாக இருந்தாலும் அப்படி தான். ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, குறிப்பாக தாய்மார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இந்த ரமலான் மாதத்தில் கஷ்டப்படுவாங்க, ஏதாவது வியாதி ஏற்பட்டு அந்த கஷ்டத்தோட கஷ்டத்தில் நோன்பை வச்சுக்கிடுவாங்க. இந்த ரொம்ப இந்த தாய்மார்கள் நோன்பு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஆண்களை விட. ஏன்னு கேட்டால், இந்த ரமலான் மாதத்தை இப்போ விட்டுட்டா இனிமேல் அடுத்த மா வருஷம் தானே ரமலான் வரும், எப்படி சும்மா இருக்க முடியும்? கடுமையான காய்ச்சல் இருப்பாங்க, மற்றவங்களும் சொல்லுவாங்க விடுங்கங்க, ஆ விட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான்ல, யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர். இந்த சட்டத்தை சொன்னதுக்கு பிறகு தான் இந்த நோன்புல பொதுவாக சொன்னதல்ல இது, பொதுவாக இதுதான் சட்டம். ஆனால் இந்த வாசகத்தை இறைவன் சொன்னது நோன்பு சம்பந்தமாக தான். இறைவன் உங்களிடமிருந்து எளிதை விரும்புகிறான். வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், நீங்கள் கஷ்டப்படுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்போ கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறது அது வேணாங்கிறான் அல்லாஹ். நம்ம ஒன்று யோசிக்கணும், வணக்கத்தை நோக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுறது தானே. அந்த அல்லாஹ் சொல்ல நீங்கள் கஷ்டப்பட்டால் நான் விரும்ப மாட்டேன்னு, அல்லாஹ் விரும்பாததே எங்கே செய்கிறீங்க வணக்கம்ங்கிற பேரில்? அதனால் விட்டுருங்க, அதுதான் நல்லது. இது இப்போ ரமலான் மாதத்தை விட்டதை நம்ம கலா செய்கிறோம், பின்னால் பதினோரு மாதத்தில் ஒரு நாள், அது ரமலான் மாதம் அல்ல. ஆனாலும் அல்லாஹ் அந்த ரமலான் மாதத்துக்கு நன்மை தந்துடுவான்ல. ஏன் அவன் சொல்லி தானே விட்டோம். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் வியாதி வந்தால் விட்டுருங்க, அல்லாஹ் சொன்னதுனால தான் விட்டோம். அப்போ நம்ம அல்லாஹ் சொன்னதுனால தான் கல்லா செய்கிறோம். ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், நன்மையை தர்றவன் அல்லாஹ், அந்த அல்லாஹ் தான் விட சொன்னான், அந்த அல்லாஹ் தான் கல்லா செய்ய சொன்னான், நம்ம கல்லாவும் செய்கிறோம். அப்போ அந்த இரவு நமக்கு நன்மையை முழுதாக தரப்போகிறான். இதில் ஏங்க நம்ம கவலைப்படணும்? ரமலான் ஆச்சே, அது பேர் ரமலான் இல்லாமையில் இருக்கும், அது ஏங்க நம்ம யோசிக்கணும்? அல்லாஹ் தான் நன்மையை தரப்போகிறான். அதனால் அல்லாஹ் விரும்புவதைத்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.